ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ப்ளவுஸில் வந்து ஹூக் பட்டியும் ஐ பட்டியும் ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு நம்ம வந்து அதில் லூப்பும் ஹூக்கும் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நமக்கு வந்து ஹூக் பட்டி இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம உள்ளே மடித்து தைச்சிருப்போம். ப்ளவுஸுக்குள்ள எக்ஸ்ட்ரா துணி வச்சு உள்ளே மடித்து தைச்சிருப்போம். அதே இது லூப் பட்டி எப்படி தைச்சிருப்போம்னா, நம்ம வெளியே எக்ஸ்ட்ரா துணி வச்சு தைச்சிருப்போம். நமக்கு வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு வெளியே எக்ஸ்ட்ரா துணி வச்சு நம்ம அந்த அளவுக்கு தைச்சிருப்போம். இப்போ வந்து ஹூக் பட்டிலையும் நம்ம ஹூக் வந்து மிஷின்லேயே வச்சு தைக்கலாம். அது எப்படி தைக்கலாங்கிற வீடியோ வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி வி பட்டியும் அதே போல் தான் நம்ம வந்து மிஷின்லேயே தைக்கலாம். இப்படி நம்ம ப்ளவுஸில் இந்த மாதிரி வி மாதிரி கொடுத்து நம்ம தைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி தைக்கிறதுல என்ன ஒன்றுனா, நம்ம வந்து நமக்கு சில டைம் கலண்டு வந்துடும், லூஸாகவும் இருக்கும், நமக்கு டைட்டாக வந்து பிடிக்காது. இதே இது இன்னொரு மெத்தடில் நம்ம தைக்கலாம். என்னென்னா, லூப் வந்து நம்ம ஊசியும் நூலும் வச்சு நம்மளே கையால் தைக்கிறது. இது வந்து நமக்கு நம்ம ஹூக் மாட்டின பிறகு எவ்வளோ தான் இதாகினாலும் நமக்கு கலண்டு வராது, நல்லா டைட்டாக பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி லூப் வந்து நம்ம எப்படி தைக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதில் மாட்டி காமிக்கிறேன். மாட்டி காமிச்சிட்டு நம்ம இழுத்தாலும் அது ரொம்ப வெளி வெளியே வராது, நமக்கு டைட்டாக பிடிச்சிருக்கும். இப்போ வந்து இதை எப்படி நம்ம வந்து தைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஐப்பட்டியில் லூப் ஸ்டிச் பண்ணலாம். ஐப்பட்டி எதுனா நம்ம வெளியே எக்ஸ்ட்ரா வச்சு தைச்சிருக்க துணி தான் ஐப்பட்டி சைடு. அந்த ஐப்பட்டியை வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நமக்கு வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்து நம்ம லூப்பு ஸ்டிச் பண்ணணும்னு மார்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு மேலே ஒன்று வரும், கண்டிப்பாக நம்ம மேலே வச்சாகணும். அதனால் மேலே நம்மளாட்டே மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம்லேருந்து நான் அந்த ஃபஸ்ட்டு மார்க் பண்ண அளவுலேருந்து ஒன்றேகால் இன்ச்சு டிஸ்டன்ஸில் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதே இது நமக்கு ஒன்றேகால் இன்ச்சு வேண்டாம், ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணால் அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நான் ஏன் ஒன்றேகால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன்னா, நம்ம வந்து ஹூக் மாட்டின பிறகு நமக்கு வந்து அந்த நம்ம ப்ளவுஸ் வந்து எப்போவுமே டைட்டாக தான் போடுவோம். அதனால் வந்து அந்த டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப தெரியும். அந்த ஹூக்குக்கு உள்ள கேப்புக்கு டிஸ்டன்ஸ் வந்து நிறைய தெரியும். அந்த டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கம்மியான கேப்பில் வந்து நான் மார்க் பண்ணுறேன். இப்போ எல்லாத்துக்குமே ஒன்றேகால் இன்ச்சு மார்க் பண்ணுறேன். எனக்கு கீழே கொஞ்சம் நிறைய வருது, அதனால வந்து நான் அதை கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த மார்க் பண்ண அளவில் தான் நம்ம வந்து லூப்பு ஸ்டிச் பண்ணணும். இப்போ லூப்பு ஸ்டிச் பண்ணதுக்கு நான் நூ நாலாட்டு நூல் கோத்துக்கிறேன். நாலாக கோத்துட்டு அந்த கோத்துது நூல் நம்ம மாட்டினதுக்கு அப்புறம் அந்த ஊசிலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி ஒரு நாட்டு போட்டிருக்கேன். அது எதுக்குன்னா, நம்ம அந்த லூப்பு ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு நூல் வந்து இதுக்கு அந்த நாட்டுக்கு அப்புறம்லேருந்து நமக்கு விலகாது, நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சில டைம் வந்து நம்ம நாட்டு ஸ்டிச் பண்ணும்போது இல்லை எது பண்ணும்போது நமக்கு நூல் வந்து கொஞ்சம் மேலேயும் கீழேயுமா நிற்கும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. அதுக்காக இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம கீழே இருந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மேலே எடுத்துக்கோங்க ஊசியை குத்தி. அதுக்கப்பிறகு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டு அதை அப்படியே ஊசியை உள்ளே குத்தி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு வாட்டி நம்ம எடுத்தாச்சு. அதே போல் இன்னொரு வாட்டி கூட பண்ணிக்கலாம்.
ஊசியை உள்ளோட எடுத்து மேலேருந்து அதே போல் கீழே அதே அளவில் கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போது ரெண்டு வாட்டி நம்ம வந்து நூல் கோத்து எடுத்தாச்சு. இப்போது இதில் பாருங்கள், எனக்கு இவ்வளோ தான் நம்ம இந்த வீதிக்கு தான் நம்ம நூல் மாட்டியிருக்கோம். அடுத்து வந்து கீழே இருந்து மேலே இந்த மாதிரி ஊசியை குத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம வந்து அந்த நூலுக்கு இடையில வந்து இந்த மாதிரி ஊசியை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அந்த ஊசியில் இருக்க நூலையே அந்த ஊசிக்கு மேலே இப்படி சுற்றி எடுத்துக்கோங்க. சுற்றி எடுத்துட்டு ஊசி அப்படியே இழுத்து எடுங்க. இதே போல் தான் நம்ம ஃபுல் நாட்டுமே போட போகிறோம். இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. நமக்கு கரெக்டாக அந்த லூப்பு வந்து நீட்டாக வரும். ஊசியை ஒருக்கா கொடுத்துட்டு அந்த ஊசியில் உள்ள நூலையே அந்த ஊசிக்கு மேலே சுற்றி எடுத்துக்கோங்க. நமக்கு எவ்வளோத்துக்கு நம்ம அந்த நூலை வந்து மாட்டியிருக்கோமோ அந்த நூலுக்கு அளவு வர நம்ம இந்த மாதிரி சொட்டை போட்டு எடுத்துக்கணும். இப்போ எனக்கு மேலே வர நான் அந்த மாதிரியே சொட்டை போட்டு எடுத்தால் நமக்கு கரெக்டாக வந்துடும். இது இப்போ முடிஞ்ச பிறகு அந்த நம்ம மேலே முடிஞ்சிருக்க அளவில் இருந்து நம்ம உள்ளே ஊசியை இந்த மாதிரி குத்திக்கோங்க. குத்திட்டு நம்ம வெளியே எடுத்துக்கோங்க, கிட்ட பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து ஒரு சொட்டை போட்டு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு லூப் இந்த மாதிரி நீட்டாக வந்துடும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு நாட்டு போட்டு விட்டுக்கோங்க. அப்போ நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், பிரியாது. இனி இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு நா ஒரு லூப்பு நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் ஈஸி மெத்தடு தான் நம்ம இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணோம். இப்போ என்னொன்று கூட நம்ம ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஊசியில் ஒரு சொட்டை போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம அடுத்து மார்க் பண்ணியிருக்க பாயிண்ட்டில் இருந்து ஃபஸ்ட்டு ஊசியை கீழே இருந்து இந்த மாதிரி குத்திட்டு மேலே எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு கேப்பு விட்டுட்டு அதே போல் கீழே மாட்டிக்கோங்க. எடுத்துட்டு திருப்பியும் அதே போல் இன்னொருக்க கூட நூலை நம்ம கோர்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மேலே எடுத்துட்டு அடுத்து கீழே எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு வாட்டி நம்ம எடுத்தாச்சு. ரெண்டு வாட்டி எடுத்தால் போதும். ஏன்னா நம்ம நூ நூல் வந்து நாலாக போட்டிருக்கோம் ஊசியில், அதனால் நமக்கு கொஞ்சம் இது வண்ணமாக தான் இருக்கும். இப்போ அதே போல் ஊசியை உள்ளே கொடுத்துட்டு அந்த ஊசியில் உள்ள நூலையை அந்த ஊசிக்கு மேலாட்டு இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. எடுத்து நம்ம எந்த அளவுக்கு நீளத்துக்கு அந்த நூல் வந்து கோத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம சொட்டை போட்டு எடுத்துக்கலாம். ஊசியில் விட்டுட்டு அந்த ஊசியில் உள்ள நூலையே அப்படி இழுத்து எடுத்துக்கோங்க மேலே போட்டு. இப்படி கரெக்டாக நம்ம அந்த போட்டிருக்க தையல் அளவுக்கு வந்த பிறகு அந்த சொட்டை போட்டு நம்ம வந்த பிறகு அந்த எதில் முடியுதோ அதில் வந்து ஊசியை உள்ளே கீழே விட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு பாருங்கள் நமக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. உள்ளே இந்த மாதிரி குத்திக்கோங்க. குத்திட்டு நூலை கீழே எடுத்துட்டு நம்ம அந்த கெட்ட பக்கம் வந்து ஒரு சொட்டை போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், ரெண்டு லூப்பு நான் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்த லூப்பை இதே போல் தச்சுக்கலாம். அந்த மார்க் பண்ண பாயிண்ட்டிலிருந்து ஊசி இந்த மாதிரி மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு கால் இன்ச்சு கேப்பில் திருப்பி உள்ளே கீழே கோத்துக்கோங்க. அடுத்து அதே போல் மறுபடியும் மேலே எடுத்துக்கோங்க. அதே போல் கீழே கீ மாட்டிக்கோங்க. இப்போ ரெண்டு இது மாட்டியாச்சு. அடுத்து மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஊசியை அந்த உள்ளே விட்டுட்டு நம்ம ஊசியில் உள்ள நூலையே அந்த ஊசிக்கு மேலே போட்டு சொட்டை போட்டு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டு முடிஞ்ச பிறகு நம்ம வந்து அந்த முடிகிற பாயிண்டில் ஊசி இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு கெட்ட பக்கம் வந்து ஒரு சொட்டை போட்டு எடுத்துக்கலாம். இதே போல் நம்ம மார்க் பண்ண எல்லா அளவுலேயும் வந்து லூப் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்த பிறகு ஸ்டிச் பண்ண பிறகு நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நான் எல்லா அளவுலேயும் லூப் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. நமக்கு மொத்தமாக எனக்கு ஆறு எண்ணம் வந்திருக்கு. ஆறு லூப்பு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து நம்ம ஹூக் பட்டி சைடு பார்க்கலாம். ஹூக் பட்டி சைடுக்கு அடுத்து ஹூக் நம்ம லூப் எங்கெல்லாம் ஸ்டிச் பண்ணியிருக்கோமோ அந்த அளவு தான் நமக்கு ஹூக்கில் கரெக்டாக வராது மாதிரி நம்ம மார்க் பண்ணணும். அதுக்காக ஃபஸ்ட்டு லூப் பட்டி சைடை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஹூக் பட்டியை அதுக்கு கீழே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கரெக்டாக அந்த அளவை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு லூப் எங்கெல்லாம் ஸ்டிச் பண்ணியிருக்கோமோ அந்த அளவை கரெக்டாக நம்ம ஹூக் பட்டியில் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து இனி எப்படி ஹூக் வந்து எப்படி மாட்டலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மேலே நம்ம ஹெம்மிங் பண்ணியிருக்கிறதுனால அதில் வந்து நம்ம உள்ளே மாட்ட முடியாது. அதனால் நம்ம அதில் மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும். அடுத்து உள்ளதுக்கு நம்ம அந்த மார்க் பண்ண பாயிண்ட்டில் இந்த மாதிரி ஒரு பெரிய நீடில் எடுத்துக்கோங்க. பெரிய ஊசி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த அளவில் வந்து நம்ம இந்த மாதிரி உள்ளே குத்திட்டு துணியை இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு அந்த ஹோல் வந்து கரெக்டாக தெரியும். இந்த மாதிரி ஊசியை வெளியே எடுத்துட்டு அந்த ஐயூக்கை வந்து இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உள்ளே மாட்டிட்டு இப்படி திருப்பி எடுத்துக்கோங்க. நமக்கு கரெக்டாக மாட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு உள்ளே கரெக்டாக நின்றுட்டு அடுத்த மார்க்லேயும் அதே போல் ஊசி இந்த மாதிரி குத்திக்கோங்க.
குத்திட்டு துணியை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து பிடிச்சிக்கோங்க. நமக்கு அந்த ஹோல் வந்து கரெக்டாக தெரியும். ஹூக்கை வந்து இப்படி தலைக்கீழ பிடிச்சிட்டு நம்ம அப்படி உள்ளே விட்டுட்டு மாற்றி எடுத்தோன்னா நமக்கு கரெக்டாக வந்துடும் அந்த அளவில். இதே போல் நம்ம எல்லா ஹூக்கையும் வச்சுக்கலாம். இப்போது நான் எல்லா ஹூக்கையும் வச்சாச்சு. இனி இதை வந்து எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேலே அந்த ஹெம்மிங் பண்ணியிருக்க சைடு உள்ள ஹூக்கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம மார்க் பண்ண பாயிண்ட்டில் வச்சுட்டு கீழே ஃபஸ்ட்டு வந்து ஊசியில் அதே போல் நாலாக நூல் கோத்துக்கோங்க. கோத்துட்டு கீழே இருந்த அந்த ஹெம்மிங் பண்ண துணியும் நமக்கு அந்த ஹூக்கு பட்டி தச்சிருக்க துணியும் வந்து நமக்கு சேரது மாதிரி கரெக்டாக அந்த ஊசியை வந்து அதுக்கு உள்ளோட கொடுத்து தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி அந்த கீழே இருக்க ரெண்டு ரவுண்டு மாதிரி இருக்கிறதுலே தான் நம்ம தையல் போடணும். நமக்கு அந்த ஹெம்மிங் பண்ண சைடு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை கரெக்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக நிற்கும் அதில். இல்லைன்னா நம்ம துணிக்கு உள்ளே அதை கொடுக்கல, நம்ம மேலே வச்சு தான் தைக்கிறோம். அதனால் தையல் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டால் தான் அது நிற்கும். இல்லாமல் நம்ம மாட்டின பிறகு அது கலண்டு வந்துடக்கூடாது. இந்த மாதிரி கீழே தைச்சிக்கோங்க. இனி மேலே வந்து அந்த ஹூக்கில் நம்ம மேலேயும் தைக்கணும். இதில் மேலே கரெக்டாக அதை நேராக வச்சுட்டு அந்த துணிக்கு உள்ளோட நம்ம வந்து ஊசி அந்த மாதிரி கொடுத்துட்டு அந்த ஹூக்குக்கு உள்ளே இப்படி மாற்றி எடுத்துக்கோங்க, மாட்டி எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு அது ஸ்ட்ரைட்டாக நிற்கும். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து ஒரு சொட்டை போட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோ தான். இப்போ பாருங்கள், எனக்கு ஸ்ட்ராங்காக நிற்கிது. அடுத்து வந்து அடுத்த ஹூக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்த ஹூக்கெலாம் நமக்கு தையல் வந்து ரொம்ப டை ரொம்ப நிறைய போடணும்னு வேண்டாம், கொஞ்சம் போட்டாலே போதும். ஏன்னா துணிக்கு உள்ளே கொடுத்துருக்கோம், அதனால் ஸ்ட்ராங்காக தான் நிற்கும். இப்போ அந்த ரெண்டு ஹோல் மாதிரி இருக்கிறதுல மட்டுமே நம்ம தையல் போட்டால் போதும், மேலெல்லாம் போட வேண்டாம். இந்த மாதிரி இதில் ஃபஸ்ட்டு தையல் போட்டுட்டு அது அடுத்து அடுத்த ஹோலில் இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அதில் ஒரு சொட்டை மட்டும் போட்டு எடுத்தால் போதும். நமக்கு அது ஸ்ட்ராங்காகவே நிற்கும், பிரிஞ்சு வராது. இப்போ பாருங்கள், நீட்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி தைக்கிறதுனால வெளியே வந்து நமக்கு தையல் தெரியக்கூடாது. அந்த மேலே இருக்க துணியில் தான் நம்ம தையல் போடணும். வெளியே வந்து நமக்கு அந்த தையல் தெரியாத மாதிரி தான் போடணும். இப்போ பாருங்கள், இதே போல் நான் இன்னொன்று வர தச்சு காமிக்கிறேன். நமக்கு அந்த ஹோல் இருக்க இடத்துல இந்த மாதிரி ஊசியை மாட்டி எடுத்துக்கோங்க. ஒரு நாலு சுற்று அதில் சுற்றினா போதும், நமக்கு அதே டைட் ஆகிரும். அடுத்த ஹோல்லையும் அதே போல் போட்டு எடுத்துக்கோங்க. போட்டுட்டு நம்ம இனி ஒரு சொட்டை போட்டு எடுத்துக்கலாம்.
இதே போல் நம்ம எல்லா ஹூக்கையும் நம்ம இதே போல் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தச்சு முடித்த பிறகு பாருங்கள், நமக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நமக்கு வெளியே எந்த தையலுமே தெரியலை பாருங்கள். அந்த நூல் தைச்சது எதுவுமே தெரியலை. இப்போ மாட்டி பாருங்கள், மாட்டும் போது நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், சீக்கிரத்தில் பிரிஞ்சு வராது. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். நம்ம கலத்துனாலும் நமக்கு வந்து டைட்டாக தான் இருக்கும். அதனால் சீக்கிரத்தில் கலண்டு வராது. அடுத்து வந்து இந்த ஐப்பட்டி சைடு நம்ம கீழே இந்த பட்டி தைச்சிருப்போம்ல, அந்த பட்டி தைச்சிருந்ததில் நம்ம வந்து ஒரு லூப் வந்து தள்ளி வைக்கணும். அது எதுக்காகனா நமக்கு இடுப்பு சைடு வந்து எப்படியுமே கொஞ்சம் வளைஞ்சு தான் வரும். நமக்கு மேலே இருக்க அளவு வந்து கீழே இருக்காது, நமக்கு கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். அதனால இந்த லூப் வந்து கண்டிப்பாக நம்ம ஸ்டிச் பண்ணணும் இதில். அதுக்காக நான் ஐப்பட்டி சைடுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு உள்ளே மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ண பாயிண்ட்டில் வந்து நம்ம லூப்பு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் தான் நம்ம ஐப்பட்டியில் எந்த மாதிரி லூப்பு ஸ்டிச் பண்ணோமோ அதே மெத்தடில் தான் இதுலேயும் ஸ்டிச் பண்ணணும். இப்போ நான் ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு நமக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த லூப் வந்து நம்ம கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.